Hello friends, வணக்கம் and welcome to Karthikha channel. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த, நான் கூட ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எல்லா டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுக்கலாம். கிவ் அவே எதுக்கு அப்படின்னு நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் யோசிக்கலாம். அதனால ஒரு சின்னதாக நான் ஒரு ரீகேப் மாதிரி சொல்லிடுறேன். நம்மளுடைய சேனலில் fifty five thousand plus subscribers வந்ததுனால அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக நம்ம சேனலில் டிசம்பர் ஃபோர்த் அன்னைக்கு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். டிசம்பர் ஃபோர்த்லேருந்து ஜனவரி ஃபோர்த்துக்குள்ளே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்க்கு கீழே வந்துட்டு எல்லா வீடியோஸும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணவங்களேருந்து அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி டிசைனர் சாரீஸ் கொடுக்குறதா நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ டோட்டலாக இந்த டிசம்பர் ஃபோர்த்லேருந்து ஜனவரி ஃபோர்த் இந்த கிவ் அவே டியூரேஷன் பீரியட்குள்ளே நம்ம டோட்டலாக போட்டிருக்க வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty four number of videos போட்டிருக்கோம். தேர்ட்டி ஒன் டேஸில் நம்ம twenty four number of videos போட்டிருக்கோம். And total number of comments வந்து பார்த்தீங்கன்னா forty four thousand nine hundred and thirty nine comments இருக்குது. கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வீடியோவில் மட்டும் பார்த்தீங்கன்னா five thousand two hundred and twenty eight comments இருந்துச்சு. டோட்டலாக forty four thousand nine hundred and thirty nine கமெண்ட்ஸில் இருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணவங்களை மட்டும் செக்ரிகேட் பண்ணி அதில் இருந்து ஒரு சிக்ஸ்டி மெம்பர்ஸை நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்ஸ்டி மெம்பர்ஸை எப்படி செலக்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் வீடியோஸில் ஒரு வீடியோ, அதாவது கிவ் அவே அனௌன்ஸ் பண்ண வீடியோவில் இருந்து மட்டும் ஃபோர்டீன் மெம்பர்ஸ், பதினாலு பேரை நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி மூணு வீடியோஸில் இருந்து ஒரு வீடியோக்கு தலா ரெண்டு வின்னர்ஸ் அப்படின்ற மாதிரி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ் மெம்பர்ஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா forty six plus fourteen sixty மெம்பர்ஸை select பண்ணியிருக்கேன். இந்த சிக்ஸ்டி மெம்பர்ஸை வந்து எப்படி செலக்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்மளுடைய சேனலில் எப்போவுமே கிவ் அவே வின்னர்லாம் நம்ம எப்படி செலக்ட் பண்ணுவோம், யூடியூப் ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலியமாக தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணுவோம். சேம் அதே மாதிரி யூடியூப் ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலியமாக தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை ஃபுல் வீடியோவாக லென்த்தாக உங்களுக்கு வந்து போர் அடிக்க விருப்பப்படாமல் நான் செலக்ட் பண்ணியிருந்த எல்லாருடைய நேமை வந்து லிஸ்ட்டையும் ஸ்க்ரீன்ஷாட்ஸும் உங்களுக்கு கட கட கடகடன்னு அந்த சிக்ஸ்டீன் மெம்பர்ஸ் யாருன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி அது யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய மனசில் இருக்கிற ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, forty four thousand nine hundred thirty nine கொஞ்சம் ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாமே, ஃபார்ட்டி ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன். ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ்டி மெம்பர்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி அந்த சிக்ஸ்டியில இருந்து அகெயின் ஒரு அஞ்சே அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அந்த அஞ்சு பேருக்கு மட்டும் சாரீஸ் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே கூட அது கொஞ்சம் வருத்தமாக தெரியலாம். நான் வந்து நினச்சி பார்க்கல ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் வந்து கிவ் அவே கொடுக்கும்போது இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்கன்னு நான் நிஜமாக நினச்சி பார்க்கல. பட் கிவ் அவே வந்து நம்ம சொன்னபடி செஞ்சிடணும் இல்லையா? அதனால இந்த வாட்டி அஞ்சு பேர் தான் வின்னர்ஸ். பட் கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம் இந்த வீக்கெண்ட்குள்ளே நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா நெக்ஸ்ட் கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னுட்டு. நெக்ஸ்ட் கிவ் அவே இந்த மாதிரி அஞ்சு பேர் இல்லைங்க, பத்து பேர் இல்லைங்க, மினிமம் டுவெண்ட்டி மெம்பர்ஸ் இருக்க போறாங்க. இருபது பேருக்கு மேலே அதிகபட்சமாக என்னால் எவ்வளோ முடியுமோ மினிமம் டுவெண்ட்டி மெம்பர்ஸ். அந்த டுவெண்ட்டி மெம்பர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு பேருக்கோ முப்பது பேருக்கோ ஐம்பது பேருக்கோ அது எனக்கு தெரியல, நான் பட்ஜெட் பிளான் பண்ணணுங்க. ஸோ பிளான் பண்ணிட்டு இருபது பேருக்கு மினிமம், இருபது பேருக்கு மேலே நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்து கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கேன். அது என்ன மாதிரியான கிவ் அவே, அது எதுக்கான கிவ் அவே, அது எந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ண போகிறோம், எத்தனை பேரை செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் நம்மளுடைய கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் சீக்கிரமாக இந்த ஒன் வீக்குள்ளே நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ இன்னையோட கிவ் அவே முடிய போகிறதில்ல, இன்னையோட கிஃப்ட்ஸ் முடிய போகிறதில்ல. நம்ம சேனலில் மந்த்லி மந்த்லி கிவ் அவேவோ ஒன்று போயிட்டுருக்கு. அதை பற்றி நான் ஏற்கனவே நம்ம சேனலில் நான் சொல்லியிருந்தேன். மந்த்லி கிவ் அவே இருக்குது. எல்லா வீடியோஸ்லேயும் ரெகுலராக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர வரவங்கலேருந்து மாசத்துல ஒருத்தரை ஒருத்தராக செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஸ்பெஷல் கிவ் அவே இருக்குது. ஸோ மந்த்லி கிவ் அவே இருக்குது. அகெயின் நான் இன்னொரு கிவ் அவே வேறு சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் நிறைய கிவ் அவே இருக்க போது, நிறைய கிஃப்ட்ஸ் இருக்க போது, நிறைய நிறைய செலிப்ரேஷன் செலிப்ரேஷன்ஸ் இருக்க போது, கொண்டாட்டங்களும் இருக்க போது. கொண்டாட்டம் செலிப்ரேஷன் என்ன, நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம வந்து பர்த்டே செலிப்ரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். வெட்டிங் டே ஆனிவர்சரி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கான பர்த்டே செலிப்ரேஷன், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கான வெட்டிங் டே செலிப்ரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், சப்ஸ்கிரைபர்ஸ்க்கான மந்த்லி கிவ் அவேஸ் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் கொடுக்குற அன்புக்கு நான் திருப்பி கொடுக்குற விதமாக இந்த மாதிரி அடிக்கடி நம்ம கிவ் அவேஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சமைச்சு பார்த்து ருசிச்சு பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம சேனலில் பண்ண ரெசிபிஸை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புறதை வந்து அது ஒரு வீடியோவாக நான் மந்த்லி மந்த்லி கொடுக்கறதா சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய செலிப்ரேஷன்ஸ், நிறைய நிறைய நியூ ஐடியாஸோட நம்மளோட சேனலில் இன்னும் நிறைய வரப்போகிறது. ஸோ தயவு செய்து தயவு செய்து யாருமே சோகமான ஸ்மைலிஸ் போடாமல் கோச்சிக்காமல் நெக்ஸ்ட்டு கிவ்அவே வரப்போது நம்ம அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதில் வந்து நிறைய பேரை வேற செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவிட்டியோட இந்த வீடியோவை பார்க்கணும். மனசார எல்லா வின்னர்ஸையும் நீங்கள் வந்து வாழ்த்தணும் அப்படின்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இப்போது ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலியமாக செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த லக்கி சிக்ஸ்டி மெம்பர்ஸை நான் லைனாக படிக்கிறேன் வித் நோ பர்டிகுலர் ஆர்டர். சும்மா ரேண்டமாக தான் நான் படிக்க போகிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. Ramya Raji, Kanagaraj, Bakkiyalakshmi, engineering tips, happy home chef Sukanya, Ammukutty, Rajashree Valli Gautham, Aseera happy Tamil, R Suresh Suresh, Vijayalakshmi, Banu Banu, Kamalesh Kumar, Ruvanthi clothes, Raji M Kumar, Kalpana Sukumar, Rafiya Hussain Basha, Rafan Abdullah, Nandini Sri, Akila Ramamoorthy, M Abdul Rahim, Valarmathi, Prakash Babu Rajan Babu, Indira G Govindaraj, Nandini Sri, Murchi Majid, Jayasudha, Vanitha Jayakumar, Rani Dharmaraj, Karthika Gautham, Rithvik collections, S Sindhu, Lovely Divi, Padma Shanmugam, Priya Pinky, M D R S W A R S W A, this is Sobia, Selvam Raghav, Tamil Tamil, Selvendran M, Kalaivani, Noorjahan Ali, Aruna M, Vijayalakshmi Rajendran, Vani Suresh, Deepika Raghavan, Saranya Rajendran, Amudha Ammu, Chitra Guru Prasad, Raji Kamatchi, Raji Raji, Jayashree Hariharasudhan, Harish V, Nivedita Santhosh, Jenitha Venkatasamy, Irfana A, Poovazhagi Samraj, Saranya Siddharthan, Usha Sampath, Gracy Mary A, Raj Raj. So இவங்க தான் அந்த லக்கி சிக்ஸ்டி மெம்பர்ஸ். இந்த சிக்ஸ்டி மெம்பர்ஸ்க்கும் சிக்ஸ்டி மெம்பர்ஸ்க்கும் ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியாக வாழ்த்துக்கள். இதிலிருந்து யார் செலக்ட் ஆக போறீங்கன்னு எனக்கு தெரியல, யார் செலக்ட் ஆகாமல் இருக்க போறீங்கன்னு தெரியல. எனக்கு சொல்கிறதுக்கே ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி கொடுக்க போகிறோமேன்னு ரொம்ப குதூகலமாக சந்தோஷப்படுறதா, இல்லை மற்ற ஆள் மற்ற பேர் மீதி இருக்க ஐம்பத்தஞ்சு பேர் வந்து ஏமாற்றம் அடைய போகிறாங்க அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறதான்னு தெரியல. இந்த சூழ்நிலையில தான் நான் வந்து யோசிச்சு, சரி சீக்கிரமே அடுத்த கிவ்அவே நம்ம கொடுக்கணும், இவ்வளோ அன்பு கொடுக்குறாங்க திருப்பி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். சீக்கிரம் ஒரு அட்டகாசமான கிவ்அவேயோட நான் வந்து சீக்கிரம் ஒரு வீடியோவில் போடுறேன். இந்த அறுபது பேர்லேருந்து நம்ம வந்து அஞ்சு பேரை எப்படி செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லாருடைய நேம்ஸ் வந்து பவுலில் எழுதி போட்டிருக்கேன். ஸோ வந்து ஷர்வின் தான் செலக்ட் பண்ண போகிறான். எந்த ட்ரிக்ஸும் கிடையாது, எந்த விஷயமும் கிடையாது. ஷர்வின் குட்டிக்கு ஒரு பவுலை கையில் கொடுத்துட போகிறேன். கையில் கொடுத்துட்டு ஷர்வின் வந்து ஒரு ஒருத்தராக செலக்ட் பண்ண போகிறாரு. நல்லா எல்லா பேப்பர்ஸையும் நல்லா குலுக்கிட்டு ஷர்வின் கிட்ட கொடுக்க போகிறேன். அவர் தான் அஞ்சு பேரையும் செலக்ட் பண்ண போகிறாரு. ஸோ குழந்தை செலக்ட் பண்ணால் அது வந்து நியாயமாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம வந்து குழந்தைகிட்ட கொடுத்து செலக்ட் பண்ண போகிறோம். குழந்தைய யாரும் திட்டாதீங்க, குழந்தைய தெய்வமும் ஒன்று. ஸோ கடவுளாக கொடுக்கறதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து மனுஷ தயவு செய்து வருத்த ஸ்மைலிஸ் போட்டு வருத்தப்படாதீங்க. சீக்கிரமாக உங்க எல்லாருக்குமே கிஃப்ட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. ஸோ வாங்க நம்ம அந்த அஞ்சு பேர் யாரு, ஷர்வின் யாரெல்லாம் சூஸ் பண்ண போறாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
All the best.
என்ன செய்ய போறோம்?
வின்னர் செய்ய போறோம்.
வின்னர் செய்ய போல வின்னர் யாருன்னு பார்க்க போறோம்.
இன்னும் யாரை பார்க்க
இந்த பவுலில் வந்து நிறைய பேப்பர்ஸ் நான் வச்சிருக்கேன். மொத்தம் சிக்ஸ்டி பேப்பர்ஸ் இருக்கு. ஷர்வின் வந்து இதுல இருந்து அஞ்சு பேரை செலக்ட் பண்ண போறான். ஆ ஒன்று எடுங்க.
செவன் எடுக்க போறோம். செவன்
ஆ எடுங்க, ஒன்னே ஒன்று எடுங்க.
ம்
ஆ ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
இப்படி பண்ணல. பி இது எனக்கு.
காட்டு காட்டு, மாம் கிட்ட கொடு, மாம் கிட்ட கொடு. ராஜி காமாட்சி. ஆ எடு,
இது
எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டு. காட்டு காட்டு. ஆர் சுரேஷ் சுரேஷ். ஆ எடுங்க,
ம். இத இதுல என்ன இருக்கு? ம். இத சொல்லுது.
கொடுங்க கொடுங்க.
நீ என்ன செய்யணும்?
ராஜஸ்ரீ வள்ளி கௌதம். ஆ எடு, ஏதாவது ஒன்று எடு.
இந்த ஹனி டாஸ் நான் சாப்பிடுவோம். அத பப்புன் டாஸ் ட்ரீல சாப்பிடுவோம்.
அகிலா ராமமூர்த்தி. செலக்ட் பண்ணுங்க.
ஏ எப் இது seventeen cent. The seventeen cent.
Lovely Divi.
Congratulations. That's ten. ஐயோ, புழுக்குது. Love you.
So இந்த கிவ் அவேல வின் பண்ணியிருக்கக்கூடிய அந்த அஞ்சு லக்கி வின்னர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜி காமாட்சி, ஆர் சுரேஷ் சுரேஷ், ராஜஸ்ரீ வள்ளி கௌதம், அகிலா ராமமூர்த்தி, லவ்லி திவி. இவங்க ஐந்து பேருக்கும் ஹார்ட்டி கங்க்ராச்சுலேஷன்ஸ், மனமார்ந்த வாழ்த்துக்கள். Karthikha Channel சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் Karthikha Channel ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்பினர் சார்பிலையும் உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த அஞ்சு வின்னர்ஸும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய ஃபுல் நேம், கிளியரான அட்ரஸ், மறக்காமல் அட்ரஸில் பின்கோடோட கொடுங்க, அண்ட் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் நம்ம சேனலுடைய mail I D Karthika channel at Gmail dot காம்க்கு அனுப்புங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லா வின்னர்ஸ் கிட்ட இருந்தும் எனக்கு இந்த டீட்டெயில்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து குரியர் அனுப்புவேன். தனித்தனியாக ஒருத்தருக்கு அனுப்ப முடியாது. ஸோ எல்லாரோட டீட்டெயில்ஸும் கிடைக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். எல்லாருக்கும் கிடைச்சதுக்கு அப்புறமா நான் வந்து குரியர் பண்ணணும். இதுக்கு வந்து கொஞ்சம் டியூரேஷன் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஒன்ஸ் அகெயின் வின்னர்ஸ்க்கு ஹார்ட்டி கங்க்ராச்சுலேஷன்ஸ். வின் பண்ணாத எல்லாருக்கும் டபுள் ஹார்ட்டி கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா கண்டிப்பாக அடுத்த ட்ரிப் கிவ் அவே வேற மாதிரி இருக்க போகுது. அண்ட் கிவ் அவேவுடைய செலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா நிஜமாவே வேற மாதிரி தான் இருக்க போகுது. மனசார நீங்கள் எல்லாருமே இவங்களெல்லாம் வாழ்த்துவீங்க.
நம்ம சேனலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வருத்தப்படாமல் இதே அன்போட கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இவ்வளோ நாளாக இவ்வளோ சூப்பராக சப்போர்ட் பண்ணி இன்னைய வரைக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ரொம்ப பெரிய நன்றிகள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்து சூப்பராக வரக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம சேனலில் போடக்கூடிய நியூ வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. Thank you so much my dear friends. ரொம்ப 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 பெரிய நன்றிகள். Take care. Tata. Bye.